Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டா டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபோட்டா டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி குபோட்டாவில் MU 5502 4 wheel driving வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வரும். மாடல் 2022 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 கடைசியில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 181 மணி நேரத்துக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியுடைய ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஃபஸ்ட்டு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிச்சிருக்காங்க. செகண்ட் சர்வீஸ்க்கு வந்து இன்னும் டைம் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி கூடவே ஒரு சக்திமான் ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. சக்திமான் ரொட்டாவேட்டர் வந்து 42 கத்தி ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டருடைய மாடலும் 2023 மாடல் ரொட்டாவேட்டர் தாங்க. இந்த குபோட்டா MU 5502 4 wheel driving வண்டி மற்றும் சக்திமானுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர் இந்த ரெண்டு செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 10,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 10,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. குபோட்டால 50 HPயில் 4 வீல் டிரைவிங் வண்டி மற்றும் சக்திமானுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.